பொட்டாசியம் சால்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நான் சொன்னதுக்கு, potassium chloride and citrate strengthens the neuromuscular junction அப்படின்னு நான் பேசினதுக்கு கேசி பிரணேஷ் என்ன சொல்கிறாங்க, is potassium chloride tablet or potassium citrate tablet, do we need prescription for those? அழகான கேள்வி. எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் உண்டு. என்னுடைய subscribers, they are very intelligent, very knowledgeable. Comments போடுறவங்களுடைய விஷயங்கள், அந்த கமெண்ட்ஸை வாசிக்கும்போது எனக்கு த்ரில் ஆகும். என் மைண்டு நாலேஜை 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 இவங்களுடைய டிப்ஸை பார்த்து நான் படித்தாலே போதும், அதை படித்து நான் சொன்னாலே போதும், நான் புரிந்து கொண்டாலே போதும். So they are a very intelligent people. And நான் வந்து அதை நல்லா சொல்லணும்னு நினைக்கிறேன். பொட்டாசியம் சால்ட் ஃபுட் எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேட்டன் பண்ண முடியாது. Over the counter, doctor prescription தேவை இல்லை. இது என்னது? பொட்டாசியம் குளோரைடு, சோடியம் குளோரைடு பார்த்துருக்கோம். இது வந்து பொட்டாசியம் சிட்ரேட். இது கேப்சியூல். இது நான் அடிக்கடி சாப்பிடுகிற capsule. Okay, so potassium citrate நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சோடியம் குளோரைடு நிறையா போச்சுன்னா BP வரும், தண்ணீர் உடம்புல சேரும். ஸோ சோடியம் குளோரைடு வேணும்னாலும் அளவுக்கு மிஞ்சினாலும் நிறைய பேர் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க, அப்படி பண்ணாதீங்க. அப்படின்னா பயம் வரும், ஆங்ஸைட்டி வரும். ஆன்டி ஆங்ஸைட்டியே ஜஸ்ட் ஒரு காமன் சால்ட்டை போட்டு சாப்பிட்டுக்கிறது தான். ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து தப்பிக்கிறதுக்கு உப்பு சர்க்கரை கரைசல், டயரியா வாமிட்டிங்லாம் அடிக்கும்போது டீஹைட்ரேஷன்லேருந்து பாதுகாக்கிறது ஒரு பிஞ்ச் ஆஃப் காமன் சால்ட். இது பொட்டாசியம் சிட்ரேட். இதை நான் சாப்பிடுவேன். ஏன்னா சோடியம் குளோரைடை மாதிரி ஒரு 10 மடங்காவது பொட்டாசியம் நம்ம உடம்புக்கு வேணும். இது வந்து ஃபுட் எய்ட்ஸில் உள்ள பொட்டாசியம் சால்ட். கூர்மெட் சால்ட்ஸ் அப்படின்னா என்னது? சமையலுக்கு உரிய சால்ட்ஸ். இது என்னது? சோடியம் குளோரைடு காமன் சால்ட். இது பொட்டாசியம் குளோரைடு காமன் சால்ட். இது சாப்பிட்டு பழகணும். உப்பு மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு, ஜஸ்ட் உப்பு மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஜஸ்ட் உப்பு, கொஞ்சம் துவர்ப்பு தன்மை சேர்ந்துருக்கும். ஸோ அந்த பொட்டாசியம் தான் நம்ம உடம்புக்கு நிறைய வேணும். ஓகே, இது வந்து 4 கிராம்ஸ் காமன் சால்ட் வேணும்னா, சோடியம் குளோரைடு வேணும்னா பொட்டாசியம் குளோரைடு அதை மாதிரி 10 டைம்ஸ் வேணும். ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் சேர்க்கலாம். நீங்கள் ஜூஸ் எதுவும் போடும்போது, சூப் எதுவும் பண்ணும்போது இதை சேர்த்து கொள்ளலாம். ஏதாவது உப்பு போட்டு நீங்கள் செய்யும்போது இதையும் நீங்கள் பண்ணிங்கன்னா என் BP எப்போவுமே கரெக்டாக இருக்கும். எனக்கு சுகர் ரொம்ப நாள் உண்டு, டயபெட்டிஸ் இருந்துச்சுனாலே பிளட் ப்ரெஷரும் வந்துடும். ஆனால் எனக்கு வரவில்லை.
ஏன்னா நான் இதை சாப்பிட்றதுனால. ஓகே, உங்கள் சாப்பாட்லேயும் சேர்த்துக்கலாம், விலை கூட, அவ்வளோதான். முக்கியமான விஷயங்கள்லாம் விலை கூட தான் இருக்கும். ஆனாலும் இது அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் அந்த காமன் சால்ட்டை நிறையா சாப்பிட்டு BP வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறத விட இதை வாங்கி சாப்பிட்டுக்கொன்னா உங்களுக்கு சீப்பாகும். ஓகே, மருந்துகளுக்கும் டாக்டர்ஸ்க்கும் செலவழிப்பதை தவிர்க்கலாம். ஓகே, ஜெனரல் கம்யூனிகேஷன்ஸ் 9766 அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க? அம்மா எதுக்கு when in doubt other people's view point, அதாவது மன்னித்துருங்க, ஹஸ்பண்டு தப்பு பண்ணால் மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் சொன்ன வீடியோக்கு இவங்க போட்டிருக்காங்க. அம்மா, is the same advice applicable to husbands whose wives have immoral life? மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு நான் ஒய்ஃப்ஸ்கிட்ட சொல்கிறேன். அதே இது ஹஸ்பண்டுக்கு பொருந்துமா? இதே அட்வைஸை ஹஸ்பண்ட்ஸுக்கும் சொல்லுவீங்களா? இம்மாரல் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட்ஸ் இம்மாரல் ஒய்ஃபை மன்னிக்கணுமா? ஒய்ஃப் பண்ணுற தப்புகளை மன்னிக்கணுமா? எஸ், எஸ், எஸ். குடும்பம் நல்லா இருக்கணும்னா, ஹியூமன் சொசைட்டி நல்லா இருக்கணும்னா மன்னிப்பு அண்டு மறந்து விடுதல். நான் உன்னை மன்னிச்சிட்டனே மன்னிச்சிட்டனேன்னு மனசில் தூக்கிட்டும் போகக்கூடாது. அது இரு பாலருக்கும் சமம்தான். யாருக்குமே தனி ரூல்ஸ், இவங்களுக்கு தனி ரூல்ஸுன்னு கிடையாது. பெண்கள்லாம் அடக்கப்பட வேண்டியவர்கள், ஒடுக்கப்பட வேண்டியவர்கள், தீண்டத்தகாதவர்கள், விலக்கி வைக்கப்பட வேண்டியவர்கள். அபத்தம். ஈக்குவல், எல்லா உயிரினங்களும் ஈக்குவல் அப்படி நினச்சான்னா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லைன்னா அழிவு. டெம்ப்ரரியாக முன்னேறலாம், அடக்கி ஒடுக்கி நீங்கள் டெம்ப்ரரியாக முன்னேறலாம். ஆனால் அத்தகைய முன்னேற்றம் நீங்களே உங்களுக்கு தோண்டுகிற குழி. ஒரு சமுதாயமே பெண்களை அடக்கி வைக்கிற சமுதாயங்கள், பெண்களுக்கு தனி ரூல், ஆண்களுக்கு தனி ரூல், இப்படிலாம் கொண்டு வர்ற சமுதாயங்கள் அழிந்துவிடும். தாங்களே தங்களை அழித்து கொள்கிற ஒரு வழி. ஒரு சமுதாயத்தில் பாதி பேரை அடக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்தது தான் குடும்பம். இல்லை பாதி பேரை அடக்கணும், ஒடுக்கணும், அவங்களுக்கு ஒரு ரூல், இவங்களுக்கு ஒரு ரூல், அப்படி அல்ல, எல்லோருக்கும் ஒரே ரூல் தான். ஒரு பெண் எத்தனை தடவை இம்மாரலாக இருந்தாலும் ஹஸ்பண்ட்ஸ் அதை மன்னிக்க வேண்டும், மறக்க வேண்டும். அப்படிப்பட்ட குடும்பங்கள் வாழும். சுந்தரி கே என்ன கேட்குறாங்க? Madam, where do we get magnesium supplements?
in Chennai medical store அப்படின்னு கேட்டிருக்காங்க. யூஸ்வலாக மெக்னீஷியம் ஆக்சைடு இருக்குது, பட் மெக்னீஷியம் ஆக்சைடு ஒரு நல்ல கரெக்டான சப்ளிமெண்ட் இல்லை. நான் சொல்கிற மனசுக்கு மூளைக்கு உள்ள தெம்புகள், உடலுக்கே நிறைய அது 300 கெமிக்கல் என்சைம்ஸுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. ஓகே, ஸோ மெக்னீஷியம் கிளைசினேட் நல்லது, ஆன்லைனில் வாங்கலாம். ஸோ ஆன்லைனில் நீங்கள் க்ரெடிட் கார்டு வச்சு அது மூலமாக நீங்கள் போய் வாங்குங்க. இல்லைன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஓகே.